தயவு. பதிவு பதினெட்டு. நடராஜபதிமாலை. திருஅருட்பா ஆறாம் திருமுறை நடராஜபதிமாலை. மூலமும் உரையும். உரை விளக்கம் அருளியவர் அனகன் தயாநிதி சுவாமி சரவணானந்தா. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. பாடல் எண் இருபது. பாராதி பூதமொடு பாராதி பூதமொடு பொறிபுலன் கரணமும் பகுதியும் பொறிபுலன் கரணமும் பகுதியும் கால முதலா பகர்கின்ற கருவியும் அவைக்கு மேல் ஒரு சுத்த பரமாதிநாதம் வரையும் சீராய பரவிந்து பரநாதமோ சீராய பரவிந்து பரநாதமோ தனது திகழங்கம் தனது திகழங்கம் என்றுரைப்ப திருவருட்பெருவெளியோ ஆனந்த நடனமிடு தெய்வமே. திருவருட்பெருவெளியில் ஆனந்த நடனமிடு தெய்வமே. என்றும் அழியா என்றும் அழியா ஊராதி தந்து என்னை வளர்க்கின்ற அன்னையே. என்றும் அழியா ஊராதி தந்து என்னை வளர்க்கின்ற அன்னையே உயர் தந்தையே என்னுளே உற்ற துணையே எந்த உறவே என் அன்பே உவப்பே என்னுடைய உயிரே. ஆறாலும் அறியாத உயர்நிலையில் என்னை வைத்த அரசே அருட்ஜோதியே. ஆறாலும் அறியாத உயர்நிலையில் என்னை வைத்த அரசே அருட்சோதியே.
அகர நிலை முழுதுமாய் அப்பாலுமாகி நிறை அமுத நடராசபதியே. அகர நிலை முழுதுமாய் அப்பாலுமாகி நிறை அமுத நடராசபதியே, அமுத நடராச பதியே. உரை விளக்கம். நடராஜபதியினுடைய இயலும் செயலும் இந்த பாடலின் கண் ஒரு வகையில் எடுத்து காட்டப்படுகின்றதாம். திருவருட்பெருவெளியில் ஆனந்த நடனமிடும் தெய்வத்தை குறிக்க வந்தவர் முதலில் அதன் நிறைந்த பெருவிடுவை பெரு வடிவை பற்றி சொல்லுகின்றார். பாராதி நாதம் அந்தமாக நிரம்பியுள்ளதாம் அந்த கடவுள் வடிவம். இவ்வுலகில் ஐம்பூதம், அவற்றாலாய ஐம்பொறி வடிவங்களை, அவற்றில் தோற்றி அனுபவிக்கப்படுகின்ற புலன்கள், அந்த புலன் உணர்வை ஆய்ந்து தெளிந்து கொள்ளுகின்ற கரணங்கள், இந்த கரணங்களுக்கு துணையாக கொள்ளப்படும் காலம் முதலியான தத்துவங்களும் நிலைகளும் நாத நிலையில் விளங்குகின்றனவாம். இவை ஒன்று கூடி விளங்கு நிலையே ஒவ்வொரு மனிதனின் இயற்கை பிரகி பிரகினதி தன்மையாக உள்ளதாம், பிரகிருதி தன்மையாக உள்ளதாம். நம்புரு பார் முதல் நாத வரையுள்ள நாட்டவரும் நன்கு முகர்ந்தனர் வியந்தார் நன்மணம் ஈது எனவே என்றுள்ளார் நம் வள்ளல் அடிகள். சாதாரண மனிதர்கள் கூட இக்கடவுள் மணத்தை நுகர்தல் கூடும் என்பது குறிப்பு. இந்த நாத நிலைக்கு மேல் செல்லுகின்றவர்கள் அக அனுபவம் உறுகின்றவர்கள் ஆவார்கள். அபரநாதம் ஆகிய உலகியல் ஒளிநிலை பரநாதம் என்னும் பிரணவ ஒளியில் கரையும். அதுவும் கரைந்த இடம் அபரவிந்துவாம் உள்ளொளி நிலை. அதுவும் கரையும் போது எங்கும் நிறைந்த பரவிந்து நிலை ஆகும். இதுவே கடவுளின் பெருஞ்சோதி திருவுருவம் ஆகும். இந்த ஒளி ஒளி நிலைகள் சாதாரண மனித தரத்திற்கு அதீதமானவையாம். இவற்றை கண்டு தெளிதல் பொருட்டு யோக மார்க்கம் கைக்கொள்ளுவது கீழ்த்தரமாகும்.
தயா ஒழுக்கத்தோடு கூடிய சத்விசார நெறியே மேலானதாம். தயா ஒழுக்கத்தோடு கூடிய சத்விசார நெறியே மேலேன மேலானதாம். இப்படி சென்று கண்டுகொள்ளப்படும் சீராய ஜோதி வடிவம் விசேஷமானது. ஆதலின் பிருதிவியாதி பூதநிலை முதல் பரஞ்சோதி பெருநிலை வரை உள்ள யாவும் நம் அருட்பெரும் பதிக்கு அங்கங்களே ஆம், தேக உறுப்புகளே ஆகும். இந்த பெருஞ்சோதி வடிவொடு அகண்ட பெருவெளியிலே ஆனந்த நடனம் புரிந்து கொண்டே இருக்கின்றாராம் நமது அருட்பெருஞ்சோதி நடராஜர். இந்த நடராஜ தெய்வத்தை கண்டுகொண்டார் நம் வள்ளல் அடிகளார். கண்டது மட்டுமல்ல, திருவருளாலே அழியா இன்ப வாழ்வும் பெற்று கொண்டு விட்டார். அழியாது இன்ப வாழ்வோடு திகழ வேண்டுமானால் என்னென்ன தேவைப்படும்? இடம், பொருள் ஏவலெல்லாம் வேண்டுமென்றோ அத்தனையும் வழங்க பெற்று விட்டாராம். இதுதான் ஊராதி தந்ததாக உரைத்துள்ளதாகும். இவ்வளவும் தந்து வளர்க்கின்றாராம் அந்த அருட்பெரும் பதி. அப்பதிதானே அன்னையாகவும் உயர் தந்தையாகவும் இருந்து கொண்டு வளர்க்கின்றார்களாம். காலம் கடந்த கடவுளர்க்கு இவர் பிள்ளைதானே. தாயும் தந்தையும் உடனிருந்து போற்றி கழித்து வளர்க்கப்படாத பிள்ளை எப்படி சிறந்திலங்கக்கூடும்? ஆகவே தான் இவரை நன்கு வளர்த்து கொண்டிருக்கின்றார்கள் அந்த அருட்பெருஞ்சோதி அன்னை பிதாக்கள். அவர்களையே போற்றி புகழ்ந்து கொண்டு வாழ்ந்து வருகின்றார் நம் அருட்ஜோதி பிள்ளை. இவருக்கு அகத்துணையாகவும் இருந்து உதவுகின்றவர் அந்த அருட்பதியே என்றால் அச்சமும் அவலமும் எப்படி உண்டாகும்? உண்டாகாதாம். அந்த அகத்துணையாய் மட்டும் இருந்தால் போதுமா? தனியாக இருந்து கொண்டு இந்த பெரிய உலகிலே எப்படி வாழ்வது? அதற்காக உறவினராய் சுற்றத்தினராய் உருக்கொண்டு சூழ வருகின்றதையும் ஏற்றுள்ளார். சூழ வரும் சுத்த சன்மார்க்க சகோதரர்களோடு நன்கு பழகுதற்குரிய அன்பு வேண்டும் அல்லவா? ஆகவே அந்த அன்பாகவும் ஏற்று போற்றுகின்றார். அன்போடு கூடி வாழ்வதால் தான் நல்ல இன்பம் உண்டாவதாம். அந்த இன்பத்தை அடைய பெற்றுத்தான் அது ஆண்டவர்மயமாய் கண்டு உவப்பே என போற்றியுள்ளார். இந்த இன்பம் நிலையான பேரின்பமாக இருத்தல் காரணமாக இதனை அடைந்த இவரும் அந்த இன்போடு என்றும் வாழலானார். இவர்தம் உயிர் நிலைத்த பேரின்ப வாழ்வு பெற்று கொண்டு விட்டாராம். ஆகவே தான் என் உயிரே என்று கூறி முடிக்கின்றார்.
திருவருளை பூரணமாக பெற்று அருட்பேரின்ப வாழ்விலே விளங்கும் நம் வள்ளலை பிறர் காண முடியாதபடி உயர்நிலையிலே வைத்துள்ளாராம் அருட்பெருஞ்சோதி தந்தையார். ஏன்? அவர்தான் இரவாமை பெற்று கொண்டு விட்டார் என்கின்றனரே. அப்படி இருக்க ஏன் மறைய வேண்டும்? மறைந்து கொண்டு மேல்நிலையிலே வாழ்கின்றார் என்றால் யாருக்கு என்ன பயன்? அப்படி வாழ்கின்றார் என்பதற்குத்தான் என்ன சான்று? அப்படி மறைந்துள்ள உல வள்ளல் உலகம் காண வெளிப்படுவாரா எப்பொழுது என்றெல்லாம் வினவப்படுகின்றன. அவைகளுக்கெல்லாம் விளக்கம் சுத்த சன்மார்க்கத்தில் இருந்து காண்பதுதான் முறையாக இருக்கின்றதாம். யாராலும் அறியாத உயர்நிலையில் என்னை வைத்துள்ள அரசே அருட்ஜோதியே என்றுள்ளார். ராமலிங்க அடிகள் ராமலிங்க அடிகள் வடிவாய் இவ்வுலகம் காண இருந்தவர் அருட்பெருஞ்சோதி கொண்டு வாழ்ந்தார். ராமலிங்க அடிகள் வடிவாய் இவ்வுலகம் காண இருந்தவர் அருட்பெரும் ஜோதி கொண்டு வாழ்ந்தார். நாளடைவில் அவரது வடிவம் அகமிருந்து அனக நிறைவாகிய அருட்பிரகாச சக்தி கொண்டு விட்டதாம். அதனால் தூள சூக்கும காரண வடிவம், தூள சூக்கும காரண வடிவம் சுத்த பிரணவ ஞான வடிவமாக திகழ்வதாயிற்று. அதாவது தூல சரீரமாகிய உடல் சுத்த தேகமாகவும், சுக்கும சரீரமாகிய உயிர் வடிவம் ஓங்கார பிரணவ வடிவமாகவும், காரண தேகமாகிய ஆன்மா ஞான ஆகாச வடிவமாகவும் ஞான தேகமாக திகழ்வதாக ஆயிற்று. சுத்த தேக உருவ சித்தியோடு இருந்தால் சுத்த தேக உருவ சித்தியோடு இருந்தால் உலகம் புறநிலை கண்டு வியந்து கொண்டு சுற்றி கொண்டே இருக்கும். பக்குவமுற்றவர்களே உண்மை அறிந்து அடைய முடியும். ஆதலின் அந்த உருவிலே இருந்து சாதிப்பதை விட ஆதலின் அந்த உருவிலே இருந்து சாதிப்பதை விட அருவ நிலையிலும் அருவ நிலை ஆகிய ஞான தேக நிலையிலும் அருவுருவ நிலையிலும், அதாவது அருட்பிரகாச பிரணவ தேக நிலையிலும் இருந்து கொண்டு பலரையும் பக்குவப்படுத்தி மேல்நிலைக்கு ஏற்ற முடியும் என்பது உண்மை உண்மை. ஆகவே அப்பக்குவம் உண்டாக்கும் செயலைத்தான் உலகில் புரிந்து கொண்டுள்ளார் இப்போது நம் வள்ளலார். இவர் பெற்றுள்ள இரவா வடிவம் அருளொடு விளங்கும் அனக வடிவம். அது புறத்தில் காணப்படுகின்ற போதிலும் அருளினால் நிலவுவது அழியா தன்மையது. அது புறத்தில் காணப்படுகின்ற போதிலும் அருளினால் நிலவுவது அழியா தன்மையது. மக்கள் அருள் ஞான கண் பெறாது ஊனக்கண்ணால் நோக்கி புறவடிவில் பற்று கொண்டால் மேல்நிலைக்கு செல்ல முடியாது. எனவே அந்த வடிவை இப்பொழுது உலகம் காணக்கூடாது என்ற காரணத்தாலே மறைக்கப்பட்டுள்ளதாம். இதே காரணத்தால் தான் படத்தையோ ஓவியத்தையோ வைத்து வழிபட சம்மதிக்கவில்லை நம் வள்ளல் பெருமான். தீப ஜோதியிலே அருட்பெரும் பதியை பாவித்து உளம் கொள்ள வேண்டியதே முக்கியமாம். இது சமயம் அருவ நிலையிலே மக்கள் உள்ளத்தை திருத்திக் கொண்டு வருவதை அறிய முடிகின்றது. இது சமயம் ஞான தேகமாகிய அருவ நிலையிலே இருந்து கொண்டு இந்த உலகில் மக்கள் உள்ளத்தை திரித்து கொண்டு வள்ளலார் திரித்து கொண்டு வருவதை அறிய முடிகிறது. சுத்த சன்மார்க்கம் வரும் காலத்தில் அவர் சுத்த தேகம் சுத்த வடிவம் எல்லோரும் காணும்படி வெளிப்படும். அவரது அருவுருவம் அங்கும் இங்கும் தோன்றும். அதற்கு காலம் அடுத்து வருகின்றது. அவர் வரும்போது பக்குவமுற்று சித்தி பெற்ற சிலரும் உடன் வருவர். அவர் வரும்போது பக்குவமுற்று சித்தி பெற்ற சிலரும் உடன் வருவர். இது முக்கியம். இப்பொழுது உயர்நிலையில் இருக்கின்ற வள்ளலார் எங்கோ வானிலோ மலை உச்சியிலோ இருக்கவில்லை. மனிதனின் மனோவாக்கு காயத்திற்கு எட்டாத அருட்பெருவெளி நிலையராகிய நமது ஆன்மாவின் அகத்திலே தான் இருந்து கொண்டுள்ளார். அருள் அடைவோர் இந்நிலை உற்று அவரை கண்டுகொள்ளலாம். அவர் தயவாலே உடன் கூடி அனகானந்த பெருவாழ்வும் வாழலாம். அவர் தயவாலே அவருடன் கூடி அனக ஆனந்த பெருவாழ்வும் வாழலாம். ஈற்றிலே அகரநிலை முழு முழுதுமாய் அப்பாலுமாய் ஆகி நிறை அமுத நடராஜபதியே என்கின்றார். நமது நடராஜபதி நமது நடராஜபதி அழிவற்ற ஆனந்த தாண்டவம் புரிந்து கொண்டு தன்னை அடைந்தார்க்கு எல்லாம் அந்த அழியாத இன்ப வாழ்வு அடையச் செய்கின்றார் என்ற காரணத்தால் அமுதபதியாக மொழியப்படுகின்றாராம். மேலும் அவர் அகர நிலை முழுவதும் ஆகி அதற்கு அப்பாலுமாய் நிறைந்துள்ளாராம். கடவுள் எழுத்து உருவானவர் எனவும் அஷர பிரம்மம் எனவும் அகர ஆகாச சொரூபி எனவும் கூறப்படுகின்றார். நிறைந்த வான்வெளியிலே நிறைவுற்ற கடவுள், நிறைந்த வான்வெளியிலே நிறைவுற்ற கடவுள், நிறைந்த வான்வெளியிலே நிறைவுற்ற கடவுள் அகர உகர மகரம் கலந்த ஓம் ஒளி வண்ணமாய் உள்ளார். இந்த பிரணவத்தின் முதல் உறுப்பாகிய அகர எழுத்துத்தான் மூலாங்க பிரணவம் எனப்படுவது. நிறை வெளியிலே இருந்து நிறை வெளியிலே இருந்து பிரபஞ்சமுற்றும் உருவாகி விளங்கிக் கொண்டிருப்பதை உணர்த்தவே அகர எழுத்து நின்றே எல்லா எழுத்துக்களும் தோன்றியுள்ளனவாக கண்டு வழங்கியுள்ளனர் நம் தமிழ் அறிஞர்கள். இந்த உண்மையின் பேரிலே தான் திருக்குறள் முதல் பா அமைக்கப்பட்டுள்ளதாம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்றதை கவனிக்க வேண்டும். இந்த உலகம் ஓம் ஒளியில் உதித்தது என்றதும் அந்த ஒளியிலே மூன்றெழுத்து கூடியுள்ளது என்றதும் அறிந்துள்ளனர் பலரும். கடவுளை அகரமாக உரைத்து மற்ற எழுத்துக்களை எல்லாம் அதிலே ஐக்கியப்படுத்தி பார்த்தவர்கள் இந்த எழுத்து ஒளிக்கு அப்பால் உள்ள எவ்வளவோ ஒளிகட்கு எழுத்து வடிவம் வழங்கப்படவில்லை என கண்டுகொண்டார்கள். ஆனால் அந்த அதீத ஒளியிலும் கடவுள் நிறைந்தே உள்ளார் எனவும், ஆகையால் பரநாத பிரம்மமாக பகரப்படுகின்றார் எனவும் அறிகின்றோம். இந்த பரநாத நிலைக்கப்பாலும் சப்தமற்ற ஊமை எழுத்துருவில் கடவுள் ஒளிவடிவாய் இருக்கின்றார் எனவும், அது உள்ளொளியாய் அது உள்ளொளியாய் அருவ எழுத்தாய் உள்ளது எனவும் அறிகின்றோம். இவை யாவும் அகர நிலைக்கு அப்பால் ஆனவையே. எனவே நமது அருட்பெருஞ்சோதி நடனபதியின் விளக்கம் அமுதமயமாய் எங்கும் நிறைவுற்று ஆனந்தம் விளைவித்துக் கொண்டிருக்கின்றதாய் உணர்த்தப்படுகின்றோம்.
தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அகமிருந்து வருக அருளுடன், அனகமாக வாழ்க தயவுடன். நித்திய நிலையான ஆன்ம அகம் பற்றினில் சத்திய பதியான அருட்ஜோதியோடு ஒரு சுத்த தயவு செயலாக எதையுமே செய். உள்ளிருந்து வாழ்வதுவே உண்மை வாழ்வாகும். உள்ளிருந்து வாழ்வதுவே உண்மை வாழ்வாகும். மற்ற புறமிருந்து புரிவதெல்லாம் பொய்ப்பிழைப்பே ஆகும். மற்ற புறமிருந்து புரிவதெல்லாம் பொய்ப்பிழைப்பே ஆகும். திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம் சரணம் சரணம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. சுத்த சன்மார்க்க தயவு பெருநெறி உலகெங்கும் பரவுக. தயவு.